Tube Tamil வணக்கம். உலகம் அணுகுண்டு போரை சந்திக்கின்ற விளிம்பு நிலையில் வந்து நிற்கின்றது என்றும் ரஷ்ய அதிபர் அதற்கு தயாரான முடிவை எடுத்துவிட்டார் என்றும் செய்திகள் பரபரப்பாக ஐரோப்பாவில் வெளியாகி கொண்டிருக்கின்றன. ரஷ்யாவினுடைய அட்டோம் டாக் என்று கூறப்படுகின்ற அணுகுண்டை ஏவுகின்ற ஏவுகணை தளங்கள் முற்றிலும் தயார் நிலையில் இருக்கின்றன. ரஷ்ய அதிபர் தலைமறைவாக இருக்கின்றார். ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபராக இருந்த டிமிட்ரி மெட்விடேவ், இவர் ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு சபையில் இருப்பவர், கடும் எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். நேட்டோ நாடுகள் மூன்றாவது உலக மகா யுத்தத்தை உருவாக்குகின்ற இடத்தின் கடைசி நிலைக்கு வந்திருக்கின்றார்கள் என்றும் ரஷ்யா அதற்கு தயார் என்றும் தெரிவித்திருக்கின்றார். மூன்றாம் உலக யுத்தம் ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் என்று சிலர் பேசுகின்றார்கள். முற்றிலும் தவறு. ஒரு துணியின் ஓரம் தீப்பற்றி கொள்வதை போல மூன்றாம் உலக யுத்தம் என்பது ஆரம்பித்து விட்டது என்று அவர் கூறுகின்றார். உக்ரைன் அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய அட்டாக் எம் எஸ் என்கின்ற ஏவுகணையை ரஷ்யாவிற்குள் ஓங்கி அடித்ததன் பின்னதாக இந்த நிலை முற்று முழுதாக திருப்பமடைந்து விட்டதாக நேற்று அவர் கூறியிருக்கின்றார். அட்டாக் எம் எஸ் என்கின்ற இந்த ஏவுகணை முன்னூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு பறந்து செல்லும். இது உக்ரைனினுடைய எல்லை பகுதியில் இருந்து ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட கிரிமியா குடாவை எட்டி தொட்டு அப்பகுதியை பரிநாசம் செய்துவிடும் என்பதும் குறிதவறாத ஏவுகணை என்பதனால் இனி ரஷ்யாவிற்கு வேறு வழி இல்லை என்ற ஆபத்தான ஒரு இடம் வந்திருக்கின்றது. ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டின் இந்த நிலையை தடுப்பதற்காக அணுகுண்டினுடைய கடைசி விசையை தட்டுவாராக இருந்தால் அதன் பின்னர் ஜனநாயகம், அமைதி, மனித உரிமை என்று பேசிக் கொண்டிருக்கின்ற மேற்கு நாடுகளினுடைய உண்மை முகத்தை அவர் நேரடியாக பார்க்க வேண்டி வரும். மேற்கு நாடுகள் அந்த போருக்கு படுமோசமான பதிலடிகளை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் அந்த செய்திகள் கோடிட்டு செல்லுகின்றன. இந்த போர் என்பது உண்மையில் உக்ரைன் ரஷ்ய போரா? கிடையவே கிடையாது. இது உலக போர். இந்த போரில் ஈரான் தலையிட்டு இருப்பது எதற்காக? உக்ரைனுக்கும் ஈரானுக்கும் என்ன பகை? இந்த போரில் பத்தாயிரம் வடகொரிய படைகள் மிக வேகமாக குர்ஸ் பகுதியில் போரை நடத்தி கொண்டு உக்ரைனுக்கு உள்ளே இப்பொழுது நுழைய போகின்றார்கள். இவர்களுக்கும் உக்ரைனுக்கும் என்ன பகை? எனவே உலக யுத்தம் போல தனக்கு வேண்டியவர்களுக்காக யுத்தம் புரிகின்ற ஓர் இடம் வந்துவிட்டது. இதை மூன்றாவது உலக யுத்தம் என்று கூறாமல் வேறு எப்படித்தான் கூறுவது? சீனா என்ன செய்கின்றது? சீனா ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தை அழிந்து விடாமல் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றது. இத்தகைய நிலையில் இது ஒரு தனி இரண்டு நாடுகளுக்கு இடையான போர் அல்ல என்பது நிதர்சனமாக மாறிவிடுகின்றது. அதுபோல இந்த நாடுகளெல்லாம் ஒன்றிணைந்திருப்பதனால் மேற்கு நாடுகள் சரி என்று கூறிவிட முடியாது. மேற்கு நாடுகள், நேட்டோ நாடுகள் எல்லாம் உக்ரைனின் பின்னால் மறைந்திருக்கின்றன. பிரிட்டன் நேரடியாக களத்தில் நின்று போர் நடத்தி கொண்டிருக்கின்றது என்று ரஷ்யா கூறுகின்றது. ஆகவே வடகொரியா, ஈரான், சீனா என்று பேசுவதல்ல, நேட்டோ நாடுகள் உக்ரைனுக்குள் நிற்கின்றது என்று பேசுங்கள் என்று ரஷ்யா கூறுகின்றது. எனவே இந்த விவகாரத்தில் நிலைமை கட்டுமீறி போய் அடுத்த கட்டத்திற்குள் செல்ல போகின்றது என்பது இந்த செய்தி தரும் முக்கிய விடயமாகும். இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் லாயிட் ஆஸ்டின் வடகொரிய படைகள் அணை உடைத்த வெள்ளம் போல உக்ரைனுக்குள் பாயப்போகின்றன. குர்ஸ்க் பகுதியில் அகோரமான ஒரு சண்டையை ரஷ்யா நாட்டினுடைய சீருடையை அணிந்தபடி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போரில் வெற்றி பெற்று காட்ட வேண்டிய தேவை கிம் ஜோங் உங்கிற்கு அவர்கள் வழங்குகின்ற பரிசாக இருக்கும் என்பதனால் அவர்கள் கடுகளவும் யோசிக்காத ஒரு போரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சென்ற வாரமே ரஷ்யா வடகொரியாவிற்கு ஆயில் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகள் யாவும் வழங்கிவிட்டது. ஐம்பதாயிரம் படைகளை கொண்ட ஓர் அணி குர்ஸ்க் பகுதியால் இறங்க போகின்றது. குர்ஸ்க் ஏற்கனவே உக்ரைனினால் கைப்பற்றப்பட்ட பகுதி, ரஷ்யா விட்டு சென்ற இடம் இப்பொழுது மறுபடியும் பிடிக்கப் போகின்றது. இதனுடைய பரப்பளவு ஆயிரத்தி முன்னூற்றி எழுபது சதுர கிலோமீட்டர் ஆகும். இப்பொழுது உக்ரைன் கைவசம் இருப்பது வெறும் எண்ணூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவே. வடகொரிய படைகள் வெகு விரைவில் இந்த எண்ணூறு சதுர கிலோமீட்டரையும் கைப்பற்றி உக்ரைனுக்குள் நுழைய போகின்றார்கள். ரஷ்யா நேற்று ஒரிஸ்ஜினிக் என்கின்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை உக்ரைன் மீது ஏவி இருக்கின்றது. இது அணுகுண்டு ஏவுவதற்கு முதல் கட்ட நடவடிக்கையாகும் என்றும் அச்சம் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபருடைய நண்பர் விக்டர் ஓர்பான், இதை விளையாட்டாக எடுக்காதீர்கள், ரஷ்ய அதிபர் ஏதோ செய்ய போகின்றார் என்று அலட்சியமாக இருக்காதீர்கள், இது பாரதூரமான விடயம், அவர் அமைதியாக இருக்கின்றார், இது அமைதி அல்ல, ஒரு எரிமலையாக வெடிக்கப் போகின்றார் என்று கூறுகின்றார். அதே நேரம் ரஷ்யாவில் நிற்கின்ற பிபிசி நிருபர் கூறுகின்ற பொழுது, ரஷ்ய அதிபர் புட்டின் வாய் திறக்கவில்லை, ஆனால் செயல் வடிவத்தில் காட்டுவதற்கான வேலைகளை செய்துவிட்டு அவர் மறைவாக இருப்பதாக கூறுகின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபராக வர இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் நேட்டோவினுடைய தலைவர் மார்க் ரூட்டை புளோரிடாவில் இருக்கின்ற தன்னுடைய மார் ஏ லகோ அரண்மனைக்கு அழைத்து உலகத்தை எப்படி பாதுகாப்பது, உலகத்தின் பாதுகாப்பு நிலை, தளம்பலற்ற நிலை பற்றி பேசுவதற்காக அழைத்து விவரங்களை திரட்டியிருக்கின்றார். இப்படி இக்கட்டான நிலை உருவாகிய நேரத்திலே உக்ரைனில் இருக்கின்ற மக்களிடம் இந்த போர் பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு பத்து புள்ளிகளை வழங்கி ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த போரில் வெற்றி பெற்று வாழ்வோம் என்கின்ற கருத்து அவர்களிடையே குறைந்து வருகின்றது. போர் ஆரம்பித்த காலப்பகுதியில் பத்துக்கு ஏழு தசம் ஒன்பதாக இருந்தது. இப்பொழுது தாங்கள் தப்பி பிழைப்பது கடினம் என்று ஆறு தசம் ஒன்பது என்கின்ற அளவிற்கு போர் வெற்றியினுடைய நம்பிக்கை குறைந்து போயிருக்கின்றது. உக்ரைன் இந்த போரில் தளர்வடைந்து வீழக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. போரினுடைய இறுதி கட்டம் நெருங்கிவிட்டது என்று போலந்து நாடு தெரிவித்திருக்கின்றது. போரினுடைய இறுதி கட்டம் எப்படி நெருங்கும் என்றால், பாரத போரில் நாகாஸ்திரத்தை விட்டால் போரினுடைய இறுதி கட்டம் என்பது அர்த்தம். அதுபோல ரஷ்யா அணுகுண்டுகளை ஏவி விடுமாக இருந்தால் அதற்கு மேல் போரை வருடக்கணக்கில் இழுக்க முடியாது, போர் முடிந்துவிடும் என்பது போலந்து தரும் சமிக்ஞையாக இருக்கின்றது. அதேவேளை போலந்து நாட்டினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரஸ் ஓரஸ்டுக் என்கின்ற ஏவுகணையை ரஷ்யா ஏவி இருப்பதானது விவகாரம் கடைசி கட்டத்திற்குள் சென்று விட்டது என்பதன் கருத்து என்று கூறுகின்றார். இரண்டாவது உலக மகா யுத்தத்தை அணுகுண்டு ஒன்றை வீசியதன் மூலமாக நிறைவுக்கு கொண்டு வந்தது போன்ற ஒரு சூழல் இது என்றும் கூறுகின்றார். ரஷ்ய அதிபர் அணுகுண்டை ஏவுவதற்கு முற்றாக தீர்மானிக்கவில்லை, ஏவலாமா விடலாமா என்கின்ற நிலையில் போராடி கொண்டிருக்கின்றார். கடைசி நேர உணர்ச்சிகளே அவரை தூண்டிவிடும் என்றும் அங்கிருக்கும் சர்வதேச நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறு இந்த விவகாரம் சூடாக இருக்கின்றது. உலகத்தில் இன்று மிக மிக சூடான பிரச்சனையாக இது இருக்கின்றது. அணுகுண்டு மட்டும் வெடித்து விடுமாக இருந்தால் இன்றைய உலகத்தை காண மாட்டோம், புதியதோர் உலகத்தை காண வேண்டிய சூழல் வரும் என்றும் அந்த செய்திகள் கூறுகின்றன. ஆனால் இவை எதுவும் நடைபெறக்கூடாது. இந்த உலகம் அமைதியாக செல்ல வேண்டும் என்று இந்த நேரம் பிரார்த்தித்துக் கொள்வோம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே?